ஒரு வழிப்போக்கர் புலம்பிக்கிட்டே போனாராம். என்ன காரணம் அப்படின்னா, அவரு பையில வந்து கொஞ்சம் பணம் கொண்டு வந்தாரு. அதெல்லாம் வந்து யாரோ திருட வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. இவரோட பாவ நிலையை பார்த்துட்டு வேற ஒரு தெருவுல ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, சரி நீ யாருன்னே தெரியல, ரொம்ப நேரமா இந்த இடத்துலயே நீ புலம்பிக்கிட்டு இருக்க, அதனால எங்க வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாங்களாம். அங்க சாப்பாடு கொடுத்துருக்காங்க. ஆனாலும் கூட அவரு நைட்டு ஃபுல்லா அதை சொல்லிக்கிட்டே இருந்தாராம். அவங்களுக்கு தூங்கவே முடியல. அப்ப சொல்லியிருக்கிறாங்க, நீ பாவம்னு சொல்லிட்டு நான் உன்னை கூட்டிட்டு வந்தா நீ வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க, இன்னும் புலம்பிட்டே இருக்கியா, போ அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதாவது பொறுமை இல்லாத ஒரு நிலை. ஓரளவுக்கு தான் மனிதர்கள் நாம வந்து பொறுத்துட்டு போவோம், மன்னித்து போவோம். இது வந்து எல்லாருக்குமே அனுபவத்துல இருக்குது. இந்த ஒரு நிகழ்ச்சியை வச்சு நான் வந்து பைபிள் ரிஃப்ளெக்ஷன் பண்ணும்பொழுது இறைவாக்கினர் ஒசாயா ஞாபகம் வந்துச்சு. அவரை பற்றி நீங்க படிச்சிருக்கிறீங்களா? கோமோர் அப்படின்றது அவரோட மனைவியோட பெயர். என்னாச்சுன்னா, அவங்க வந்து ஒரு தவறான வாழ்க்கையை வாழுறவங்க தான் வந்து ஒசையாவோட ஒய்ஃப். ஒவ்வொரு முறையும் அவங்க தப்பு பண்ணிட்டு ஹஸ்பண்டோட வந்து வாழ பிடிக்காம வேற ஆண்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு அவங்க போயிடுவாங்க. ஒவ்வொரு முறையும் போயிட்டு இவர் கூட்டிட்டு வருவார். அப்போ ஒசையா புத்தகத்துல நாம வந்து 3வது அதிகாரம் 1வது இறைவாரத்துல படிக்கிறோம். இஸ்ரேல் மக்கள் வந்து ஆண்டவரை விட்டு பிரிந்து இப்படி போயிட்டே இருக்கிறாங்க. வேற்று தெய்வங்களை வந்து வழிபடுறாங்க, உயர்ந்த திராட்சை அடைகளை வந்து அவங்க வந்து அணிகிறாங்க. ஆனாலும் கூட ஆண்டவர் அவர்கள் மேற் பற்று கொண்டுள்ளார். எதற்கு அடையாளமாக, நீ போ, தப்பு செஞ்சுட்டு இருக்கிற உன்னோட ஒய்ஃபை போயிட்டு நீ கூட்டிட்டு வா, அவங்களோட நீ சேர்ந்து வாழு. நான் வந்து ஒரு கணவன் அப்படின்ற நிலையிலையும் இஸ்ரேல் மக்களை மனைவிகள் அப்படின்ற ஒரு நிலையிலையும் இந்த ஒரு உறவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் ஒசேயா இறைவாக்கினருக்கு சொல்றாரு. இதுல இருந்து நம்ம ஷார்ட்டா என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம எவ்வளவு பாவ நிலையில இருந்தாலும், எவ்வளவு தவறானவர்களா இருந்தாலும், நம்மளோட வாழ்க்கை எப்படி இருந்தாலும் ஆண்டவர் திரும்ப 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 நம்மளோட பின்னாடி வந்துட்டு நம்மளை அன்பு செய்யறாரு. எப்பவுமே அவரோட பிரசன்ஸ்ல வச்சுக்கணும் அப்படின்ட்டு நம்மள ட்ரை பண்றாரு. நாமளும் நம்மளோட வாழ்க்கையில கொஞ்சம் பொறுத்து போகலாம். உறவுகள் எப்பயும் சேர்ந்து இருக்கிறதுக்காக பிறரோட தவற மன்னிச்சு ஆண்டவரை போல நாமளும் கருணை உள்ளவர்களாக வாழ்ந்து உறவுகளை நம்ம எப்போதும் வைத்துக் கொள்ளலாம். ஸ்பெஷலா ஆண்டவரோட பிரசன்னத்துல இருக்க நாம பழகி கொள்ளலாம். மீண்டும் சந்திக்கலாம்.